6 நாள் வந்து கடும் சஷ்டி விரதம் வந்து 7வது நாளான இன்னைக்கு வந்து முருகப்பெருமானுடைய திருக்கல்யாணம். ஸோ இந்த திருக்கல்யாணம் பார்த்துட்டு வீட்ல வந்து வடை பாயாசம் செஞ்சு கல்யாண விருந்தோட இந்த விரதத்தை வந்து இன்னைக்கு நிறைவு பண்ணுவாங்க. ஸோ நான் வந்து நேற்று ஒரு நாள் மட்டும் காலை மாலை 2 வேளையும் வந்து நீர் ஆதாரம் மட்டும் எடுத்து நான் விரதம் வந்து கண்டினியூ பண்ணியிருந்தேன். ஸோ ஈவினிங் வந்து சூரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கப்புறம் குளிச்சுட்டு எப்பயும் போல பூஜை பண்ணி சிம்பிளாக வந்து சுவாமிக்கு வந்து லெமன் ரைஸும் பருப்பு பாயசம் பண்ணி நேற்று வந்து பூஜை வந்து நிறைவு பண்ணியிருந்தேன். இன்னைக்கு வந்து என்னால் காலையில் வந்து கோயிலுக்கு எதுவுமே போக முடியல. ஸோ திருக்கல்யாணம் வந்து நான் மொபைலில் தான் வந்து பார்த்தேன், பழனியில் நடந்தது. ஸோ ஆஃபீஸ் முடிச்சு ஈவினிங் 6 மணிக்கு தான் வந்தேன். அதுக்கப்புறம் வந்து ஹேர் வாஷ் பண்ணிட்டு சிம்பிளாக முருகனுக்கும் வேலுக்கும் வந்து பால் அபிஷேகம் பண்ணிட்டு செவ்வரளி வந்து பறிச்சுட்டு வந்திருந்தேன். அதையுமே வந்து என் கையால் கட்டிட்டு சுவாமிக்கு வந்து சாத்தி ஒரு நெய் விளக்கேற்றி மன திருப்தியாக வந்து பூஜை பண்ணியிருந்தேன். இன்னைக்கு வந்து பிரசாதம் பார்த்தீங்கன்னா கேசரி தான் வந்து பண்ணியிருந்தேன். ஸோ அப்புறம் எப்பயும் போல் தீப தூபம் ஆராதனை எல்லாமே காட்டி என்னோட மன திருப்தியோட முருகனை வந்து இன்னைக்கு வந்து வழிபட்டிருந்தேன். ஸோ இந்த கந்த சஷ்டி கவசத்தில் நிறைய பேர் வந்து இந்த விரதத்தை வந்து மேற்கொள்றது காரணம் நிறைய வேண்டுதல் வந்து வச்சிருப்போம். ஸோ எல்லாருக்குமே அந்த வேண்டுதல் நிறைவேறணும். நானும் வந்து முருகனிடம் வேண்டிக்கிறேன். ஸோ நீங்களும் வந்து முருகனிடம் மனதார வேண்டிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.